IBC Tamil நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். பௌத்தம், சமணம், ஆசீவகம், சைவம், வைணவம், இஸ்லாம் என்று எல்லா மதங்களும் தமிழுக்கு கொடை அளித்திருக்கின்றன என்றாலும் கிறிஸ்தவம் அளித்திருக்கிற பங்களிப்பிற்கு இணையாக வேறு எதனையும் நாம் சொல்ல முடியாது. கிறித்துவம் தமிழுக்கு தந்திருக்கிற இலக்கியங்கள், கிறித்துவம் தமிழுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிற நவீன உத்திகள், கிறித்துவம் தமிழுக்கு வழங்கியிருக்கிற மொழியியல் சிந்தனைகள் அனைத்தும் காலகாலத்திற்கும் போற்றப்பட வேண்டியவை என்பது மிக முதன்மையானது. கிறித்துவம்தான் ஆங்கில மொழியில் பலவற்றை மொழிபெயர்த்து அந்த ஆங்கிலத்திலிருந்து வேறு வேறு மொழிகளுக்கும் தமிழ் இலக்கியங்கள் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் தமிழை கொண்டு சென்றதில் கிறித்துவ மதத்திற்கு ஒரு பெரும் பங்கு இருக்கிறது. அவர்கள் தமிழ் இலக்கியங்களை படைத்து தந்தார்கள் என்பதோடு மட்டுமில்லாமல் மேலை நாட்டு இலக்கியங்களை தமிழில் பெயர்த்தும் தமிழ் இலக்கியங்களை வெளிநாட்டு மொழிகளில் பெயர்த்தும் 2-3 முறைகளில் தமிழுக்காக கிறித்துவம் தொண்டாற்றியது. சீகன் பால்கு ஐயர் என்று தொடங்கி ராபர்ட் டி நொபிலி என்று நாம் அந்த வரலாற்றை தொடங்க வேண்டும். ராபர்ட் டி நொபிலி, சீகன் பால்கு ஐயர், வீரமா முனிவர் என்று 17, 18ஆம் நூற்றாண்டுகளிலும், Father Ellis, Caldwell, G U. Pope என்று 19ஆம் நூற்றாண்டிலும் தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்தவ பாதிரியார்களினுடைய தமிழ் தொண்டு தொடர்ந்து கொண்டே